திண்ணை தோழர்கள் என்று சொல்கிறோமே, யார் இந்த அஸ்ஹாபு சுஃபா திண்ணை தோழர்கள் யார்? இளம் வயது நபி தோழர்கள் தான் அதிகம். அவர்களுக்கென்று தனியாக வீடு இல்லை. மஸ்ஜித் நபவியில் ஒரு திண்ணையே வீட்டாக அமைத்துக் கொண்டார்கள். அவங்களுக்குன்னு சொந்தமா உணவு, எப்போதும் அவர்களுக்கு உணவு உண்டு என்பதற்கு உத்தரவாதம் இல்லை. அவர்கள் அமர்ந்திருக்கிற திண்ணையில் சில பழங்களோ பேரித்த பழங்களோ தொங்க விடப்பட்டிருந்தால் அதை உண்டு கொள்வார்கள். குர்ஆனை படிப்பார்கள். பள்ளிவாசலே கதி என்று இருப்பார்கள். குறிப்பிட்ட நேரம் வந்துவிட்டால் தாங்கள் கற்றுக்கொண்ட குர்ஆனை பிற மக்களுக்கு எடுத்துச் செல்ல புறப்பட்டு விடுவார்கள். பள்ளிவாசலில் தொழ வருகிற மக்களுக்காக வேண்டி தண்ணீர் இறைப்பதற்காக, தண்ணீர் எடுப்பதற்காக வேண்டி செல்வார்கள். திண்ணை தோழர்களில் கலந்துவிட்ட ஒரு சில தோழர்கள், அவங்களுக்குன்னு வீடு இருந்துச்சு, குடும்பம் இருந்தது. ஆனால் அவர்கள் குடும்பத்தார்கள் நினைப்பார்கள் பள்ளிவாசல் இருக்கிறாங்க, பள்ளியில் உள்ளவர்கள் நினைப்பார்கள் வீட்டில் இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் பள்ளியில் இல்லாத பொழுது மக்களை சந்தித்து மக்களுக்கு மார்க்கத்தை சொல்பவர்களாக, பள்ளிவாசலில் தொழ வருகிற மக்களுக்கு தண்ணீர் இறைக்கிற பணியில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்பவர்களாக இருந்தவர்கள் தான் திண்ணை தோழர்கள். எப்படிப்பட்ட அர்ப்பணிப்பு! இப்படி இஸ்லாமிய வரலாற்றிலே இந்த மார்க்கத்திற்காக வேண்டி பாடுபட்ட இளைஞர்களின் பங்களிப்பு என்று பார்த்தால் அளப்பரியது.